குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய நவம்பர் மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கும்பராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. பார்க்கும்போது மாத துவக்கத்தில் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரனும் ராகுவும் இணைவு. ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கிறாரு. ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் கும்பராசி இருக்கு. ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இரண்டாம் அதிபதி ஆறுல இருக்கிறது நன்மை தான், தப்பில்லை. குரு மறைஞ்சாலும் உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய ஒரு ஸ்தானத்துல தான் இருக்கார். ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் நீசமா இருக்கிறாரு. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் நீச்சமா இருக்கு. ராசிக்கு பத்தாம் இடத்துல புதனும் செவ்வாயும். இங்க செவ்வாய் திக்பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. திக்பலம் இல்லாம இருந்தாலுமே செவ்வாய் விருச்சிக ராசியில ஆட்சி பலம் தான். இருந்தாலும் திக்பலம் அப்படிங்கிறது ஆட்சிக்கு மேல. செவ்வாயோட பார்வை வேற ராசிக்கு கிடைக்குது. சூப்பரான ஒரு சூழ்நிலை. ஸோ இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னா, நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். நீச்ச சுக்கிரன் ஆட்சி பலத்துக்குள்ள வர்றார். பலம் இழந்த ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய சுக்கிரன் முழு பலம் அடையுது. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் பலம் அடையுது. தெய்வகடாட்சம், முன்ஜென்மத்தில் நீங்கள் செய்த நல்ல பலனுக்கான பலனை அனுபவிக்க காத்திருக்கிறீர்கள். தெய்வம் நின்று வழிகாட்டும், தெய்வம் துணை நிற்கும், எப்படி வேணா எடுத்துக்கலாம். அதையும் ஒன்பதாம் இடம் பலம் அடையுது. ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் பத்தாம் இடத்திலிருந்து வக்ரம் அடைகிறார். அஞ்சு பத்து தொடர்பை மிகப்பெரிய ராஜயோகம். அந்த புதன் வக்ரம் வேற அடையுது. அக் வக்ரம் அடைஞ்சு பின்னோக்கி நகர்ந்து நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது துலா ராசிக்குள்ள விருச்சிகத்திலும் துலாத்துக்கு பேக் பேக்வேர்டில் போகுது வக்ர வக்ர பயிற்சி. தென் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். நவம்பர் பதினொன்னுல குரு வக்ரமாகுது. நவம்பர் பதினாறு சூரியன் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுறாங்க. பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலம், செவ்வாயும் திக்பலம், ரெண்டு ராஜகிரகங்கள் பத்தாம் இடத்துல இருக்கிறது எவ்வளோ பெரிய யோகம், அற்புதமான ஒரு காலம் அது.
நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. இதுவும் நல்ல ஒரு பயிற்சி தான். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி பத்துலேருந்து தர்ம கர்மாதிபதி யோகம் செவ்வாயோட கூடி நிற்கிது. யோகத்தின் அளவு இன்னும் கூடுதலாகுது அப்படிங்கிறத சொல்லுது. ஃபைனலாக ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய ஏழரை சனியை தரக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடையுது. நவம்பர் இருபத்தெட்டில் வக்ர நிவர்த்தி அடையுது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலையிலும் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும். முதல்ல கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும்? எப்போ ராகு கேது ராசிக்குள்ளேயும் ஏழாம் இடத்துக்கு வந்ததோ, ராசிக்குள்ள ராகுவும் ஏழாம் இடத்துக்கு கேதுவும் வந்ததோ, அப்பத்திலிருந்து கணவன் மனைவி உறவுல அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடு அந்யூன்யம் இல்லை. கடமை ஈச்சி பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிற லெவலுக்குள்ள நம்ம வந்துட்டோம். என்னதான் நம்மளுக்கு பிடிச்சிருந்தாலும் என்னதான் பிடிக்காம போனாலும் சரி, கல்யாணம் பண்ணியாச்சு, குடும்பம் ஆயிடுச்சு, குழந்தையும் ஆயிடுச்சு, இதிலிருந்து நம்ம மீறி போகக்கூடாது, சரியா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். சில நேரங்களில் ரொம்ப குவாலிட்டி கம்மியாக அவர் இருக்கிறாரு, வாழ்க்கை துணை நம்மளுக்கு நம்மளை விட ரொம்ப குவாலிட்டி கம்மியாக இருக்குது, சிறப்பில்லை, தெளிவில்லை அப்படின்ற ஒரு மன இயக்கங்களும் இருக்கும். ஆனால் அதெல்லாம் பதினாறாம் தேதி வரைக்கும் தான். பதினாறாம் தேதிக்கு மேலே இவரை போல ஒரு துணை நமக்கு இல்லை அப்படிங்கிறத உணர்த்திடுவாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய துணை, அவருடைய உங்கள் துணையினுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத உணருவீங்க. ஏழாம் இடத்துல கேது இருந்தால் இருந்துட்டு போதுங்க. ஏழு கூடையவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனுக்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது, ரெண்டு கூடையவரோட பார்வை கிடைக்குது. ஃபேமிலி வேல்யூனா என்ன அப்படிங்கிறதையும், துணையினுடைய அன்பு, ஆதரவு, அரவணைப்பு, அவருடைய சப்போர்ட் என்ன அப்படிங்கிறதையும் முழு மனதோடு புரிந்து கொண்டு ஏற்று வாழ்க்கையை சிறப்பாக நடத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரு புத்தம்புது முடிவை, ஒரு ஆரோக்கியமான முடிவை எதிர்நோக்கி கொண்டு இருக்கிறது கும்பராசி அப்படின்னு சொல்லிடுவேன். ஒரு தெளிவு பிறக்கும். மன வாழ்க்கைனா என்ன, குடும்பம்னா என்னங்கிறதுல ஒரு தெளிவு பிறக்கும். இதுக்கு முன்னாடி எவ்வளவு சண்டை சச்சரவு இருந்தாலும் ஸ்மூத்தாக மாறுறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. கொஞ்சம் திருப்தியாக மாறுவதற்கு வாய்ப்புகளை சொல்லுது. நல்லா புரிஞ்சுக்கணும். உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது? அதற்கு முன்னாடி முதல்ல வரன் பார்த்துட்டு இருக்கோம், வரன் பார்த்துட்டு இருக்கோம், திருமணம் அமையுமா அப்படின்னு கேட்டால் சிம்பிளாக கும்பராசிக்கு ஒரு விஷயத்தை சொல்லிடுவேன். கேது நகர்ந்து ஏழாம் பாவத்தை விட்டு பயணிக்கும் வரை, ஏழாம் பாவத்தை விட்டு பயணிக்கும் வரை திருமணம் செய்ய வேண்டாம். அது திருப்தியான ஒரு லைஃப் பார்ட்னரை அமைச்சு கொடுக்காது.
லௌதீக வாழ்க்கைக்கு ஏற்ற நபராக இருக்க மாட்டார். நீங்கள் என்ன தான் பொறுத்த வேணால் பாருங்கள், என்ன வேணால் பண்ணுங்க, இது இப்படி தான் இருக்கும். கும்பராசிக்கு இந்த காலகட்டம் சரியான லௌதிக வாழ்க்கைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணை கிடைக்காது. சரியான வாழ்க்கை துணையா இல்லையா அப்படிங்கிறது ரெண்டாவது. உங்களுடைய மனநிலைமையை பொறுத்து அது மாறும். உங்களுக்கு ஏற்றவராக நீங்களும் சாமியார் மாதிரி இருந்தீங்கன்னா அவங்களும் சாமியார் இருந்தால் பிரச்சனையே கிடையாது. சொன்ன வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது? நாளுக்குடைய சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல பலம் அடைகிறார். இந்த மாதம் முழுக்க சுக்கிரன் மேக்சிமம் பலம் தான். இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும், ரெண்டுலேருந்து இருபத்தாறு வரைக்கும். இதுக்கு முன்னாடி உடல் ரீதியாக என்ன பிரச்சனைகள் என்ன தொந்தரவுகள் இருந்தாலும் பரவாயில்ல சாமி, இந்த மாதம் அது சரியாகவும் கட்டுக்குள்ளே வரும். சுகர், முக்கியமாக சுகர் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு யூரினல் ப்ராப்ளம், அந்த ப்ராஸ்டேட் கிளாண்டு, கிட்னி ரிலேட்டடாக பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, முக்கியமாக அந்த ஏழாம் இடத்துல கேது இருக்கிற அந்த டியூப்ல எல்லாம் பிளாக் ஆகிடும், கல் போய் அடைச்சிடும். ஸோ அந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு விமோச்சனம் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ராசிக்குள்ளே ராகு இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகளாக இருக்கும்போது அலோபதி டாக்டர்கிட்ட போய் விழுந்துடுவோம், பயந்து எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு. அவங்க சொல்கிறது எல்லாம் வேத வாக்கா நம்பிடுவோம், பயப்படுத்துவாங்க. அதீத பயத்துக்குள்ளே மனத மனது ஆர்ப்படும், அதீத பயத்துக்குள்ளே மனது ஆர்ப்படும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் இருந்துகிட்ருக்கு காலகட்டம். ஸோ ஜம்முன்னு தன்வந்திரி வழிபாடு மட்டும் பண்ணிட்டு வாங்க. ரெண்டாவது கருப்பராயன் வழிபாடு, ரெண்டையும் ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த நோய் சம்மந்தமான பிரச்சனைகளினுடைய தாக்கங்கள் எழுபதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் குறையும். வருமானம் எப்படி இருக்குது? ரெண்டாம் இடத்துல சனி, ராசி அதிபதி ரெண்டில் இருக்கிறார், விரையாதிபதி ரெண்டில். முதல்ல சம்பாத்தியம்னா என்ன, சேமிப்புனா என்ன அப்படிங்கிறத உணர்ந்திருப்பீங்க. எவ்வளவு சிக்கனமாக காசு பணத்தை செலவு பண்ண முடியுமோ அவ்வளவு சிக்கனமாக செலவு பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாச்சு. ஒவ்வொரு ரூபாயும் ரொம்ப முக்கியம், பார்த்து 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 செலவழிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அது நம்ம கையில் தான் இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கணும். வருமானம் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும், பெரிய பேக்லாக் இல்லை அப்படிங்கிறத சொல்லணும். குடுக்கல் வாங்கல ரொம்ப கவனம். அதே போல் வந்து பேச்சுவார்த்தைகள், பேச்சுவார்த்தைகள்னால தான் உங்களுக்கு வருமான இழப்பீடு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. என்ன பேசுகிறோம், என்ன சொல்கிறோம், எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் தெளிவாக இருந்துக்குங்க. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. நான் செஞ்சிருவேன், பண்ணிடுவேன், பிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. அது நல்லது இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
மூணாவதா தொழில் அமைப்புகள், சுயதொழில் எப்படி இருக்க போகுது? பத்தாம் இடத்துல செவ்வாய் பலமாக இருக்கிறார். தொழில் ஸ்தானாதிபதி நல்ல பலம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறார். தொழிலை பற்றி கவலையே பட வேண்டாம். எதுனாலும் சரி உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுதே தவிர உங்களுக்கு எகெயின்ஸ்டாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. இது நாள் வரைக்கும் தொழில் எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எல்லாமே சீராகுது. தொழில் ரீதியாக இருந்து வந்த அத்தனை தொந்தரவுகளும் நீங்கும். எந்நேரமும் தொழில் சிந்தனையை தான் இருக்க போறீங்க. எந்நேரமும் தொழில் சிந்தனையில் இருப்பதால் கணவன் மனைவிக்குள்ள சின்னதாக கருத்து வேற்றுமைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தையும் கவனிக்கணும், குழந்தைகளையும் பார்க்கணும், தொழிலையும் கவனிக்கணும் அப்படிங்கிறதுல அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் மனசில் ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. தொழில் சிந்தனை அதிகரிக்கும். சற்று அதீத கோபம் வரும், பிடிவாதம் இருக்கும். நான் சொல்கிறது தான் கரெக்டுன்னு நம்ம நிற்போம். இது எல்லாமே காலை நேரங்களில் ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் சுடுதண்ணி கால் ஊற்றுன மாதிரி ரொம்ப வேகமாக இருப்போம். அதுக்கப்புறம் காமன் கம்போஸ்டாக இருப்போம். என்னடா காலையில் பார்த்தா இப்படி இருந்தாங்க, இப்போ என்னடா இவ்வளவு அந்யோன்யமாக இவ்வளோ சாந்தமாக எல்லாத்துக்கிட்டையும் சிரித்து சிரித்து பேசுறீங்க, அந்நியன் படம் பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு மற்றவங்க நினைக்கிற மாதிரி நம்ம நடந்துக்குவோம். காரியத்தில் கண்ணா இருப்போம், காரிய வெற்றி உண்டு. வேலை ஆறாம் இடத்துல போய் குரு உட்கார்ந்தாச்சு. பதினொன்று கூடிய ஒரு ஆறில், ரெண்டு கூடிய ஒரு ஆறில், நல்ல விஷயம்தான். வேலையில் இது நாள் வரைக்கும் இருந்த அழுத்தங்கள் குறையும். இது நாள் வரைக்கும் இருந்த அழுத்தங்கள் குறையும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய வேலையில் என்னென்ன சாமர்த்தியம் இருக்குது, உங்களுடைய திறமை என்ன இருக்குது அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு தெரிய வரும், வெளிச்சம் போட்டு காட்டும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும், வருமான உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. படிப்பு நாலாம் இடத்ததிபதி பலம்தான். ரெண்டில் சனி இருக்கிறார். ஆரம்ப கல்வி அந்த அளவுக்கு சிறப்பில்லை, மந்தமாக தான் இருக்கும், சுறு சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கும். ஆனால் உயர்கல்வி மேல்கல்வியெல்லாம் நல்லா இருக்குது, தைரியமாக இருக்கலாம். அதில் நல்ல மார்க்ஸ் எடுக்கலாம். போட்டித் தேர்வுகள் எழுதுனா எழுதுனா அதில் ஜெயிக்கவும் செய்யலாம். ஒரு ரொம்ப பார்டரில் பாஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது போட்டித் தேர்வுகளில். கடன் வாங்கலாமா? வாங்கக்கூடாது. கடன் அடைப்பதற்குண்டான சூழ்நிலை உருவாகிருக்குது. அதனால் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாளைக்கு கடன் வாங்காதீங்க. கடன் அடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலை உருவாகிக்குது. நோய் சம்மந்தமான விஷயங்கள் ஆல்ரெடி நான் சொன்னதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமாக குடும்ப பெண்கள், குடும்ப தலைவிகள் இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் மனளவில் ஆக்சிலேஷன் அதிகமாக இருக்கும். மைண்டை ஸ்டெடியாக வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நிறைய டிவி சீரியல் அது இதுன்னு மொபைல் அல்லது யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் மெடிடேஷன், சின்னதாக ப்ரேயர், டெய்லி ஏதோ ஒரு மந்திரத்தை சேன் பண்ணிகிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி போய்க்கிறது நல்லது. நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம், சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா. இப்போ நெகட்டிவ்க்கு என்ன பண்ணால் அதை நம்மளுக்கு பாதிக்காமல் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது சிம்பிளாக அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ கோவில்கள், கருப்பராயன், சுடலை மாடன், அந்த மாதிரி காவல் தெய்வத்துக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. தினமும் அந்த வழிபாடை செய்யலாம், தப்பில்லை. தினமும் பண்ண முடியலன்னா பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்காவது பண்ணுங்க. மேலும் கும்பராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.